வணக்கம் நண்பர்களே, நமது இன்று பார்க்க இருக்கும் பதிவானது ஆடி வரலட்சுமி பூஜையின் நன்மைகள். ஆடி மாதம் என்றால் அம்மன்களுக்கு சிறப்பான நாள்கள். அதிலும் நமது குறிப்பாக ஆடி வரலட்சுமி பூஜையானது மிக சிறப்பானது. ஆடி வரலட்சுமி பூஜை பற்றி இப்பதிவில் நாம் காண்போம். வரலட்சுமி விரதம் என்பது ஐஸ்வர்யத்தை வழங்கும் மகாலட்சுமி தேவியின் கிருபையை போடுவதற்கு ஆடி மாதத்தில் நடத்தப்படும் ஒரு சிறப்பு பூஜையாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரலட்சுமி தே பூஜை தேதி ஆகஸ்ட் எட்டு வெள்ளிக்கிழமை. வரலட்சுமி பூஜையின் முக்கியத்துவங்கள். வரம் அளிக்கும் லக்ஷ்மி என்பதற்கு பொருள் வரலட்சுமி ஆகும். இந்நன்னாளில் மகாலட்சுமி வடிவங்களில் அஷ்டலட்சுமிகள் ஓர் சேர வழிபாடக்கூடிய பராம் புண்ணிய நாளாகும். திருமண பெண்கள் தங்கள் குடும்ப நலனுக்கு, கணவரின் ஆயுள் மற்றும் செழிப்பிற்கு இந்த பூஜையை செய்கிறார்கள். பூஜை செய்வது எப்படி? வீடு சுத்தம் செய்வது, வாசல் கோலம் போட வேண்டும். ஒரு கலசம் வெள்ளி கிழமை அன்று ஒரு கலசம் கலசம் வெள்ளி அல்லது பித்தளை தயாரிக்க வேண்டும். அதில் குங்குமம், சந்தனம், மஞ்சள் இட வேண்டும். மேலே தேங்காய் வைத்து மேல் பக்கம் முகம் போல் அலங்கரிக்க வேண்டும். கலசத்தை புடவை துணி கட்டி பூ ஆபரணங்கள் வைத்து தேவியின் உருவம் போல் அலங்காரிக்க வேண்டும். பூஜை லக்ஷ்மி அன்ற லக்ஷ்மி அஷ்டோத்திரம், நூற்றி எட்டு நாமாவளி அல்லது ஸ்ரீ சுக்தம் போன்ற மந்திரங்கள் படிக்க வேண்டும். பால் பாயாசம், வடை, நெய்வேத்திய பழங்கள், தேங்காய் முதலிய நெய்வேத்தியம் காணிக்கையாக வைக்க வேண்டும். பூஜையின் முடிவில் பெண்கள் கையில் மஞ்சள் நூல் சரடு கட்டி கொள்கின்றனர். அருகில் உள்ள சுமங்கலியான பெண்கள் அழைத்து தாம்பூலம், வெற்றிலை, பழம், குங்குமம், கச்சை துணி, கண்ணாடி வளையல் வழங்க வேண்டும். எளியோருக்கு தானம் செய்வது சிறப்பானது. இதில் கிடைக்கும் நன்மைகளை பற்றி நம் பதிவில் காண்போம். குடும்பத்தில் செல்வ வளம், ஆரோக்கியம் ஆன வெற்றி கிடைக்கும். மனைவியார் கணவர் இடையே நல்ல ஒற்றுமை ஏற்படுத்தும். வாழ்க்கை தடைகள் நீங்கும். கனவுகள் விருப்பங்கள் நிறைவேறும். இப்பூஜையை நீங்கள் மகிழ்வித்து வாங்கள். இந்த பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.